எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே துணை. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலனை பார்ப்போம். டிசம்பர் மாதம் பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம், மார்கழி முதல் நாள், தேய்பிறை, நாளை பிரதோஷம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் மூன்று மணி நாற்பத்தி மூன்று மணி நான்கு நிமிடம் வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம் நாம யோகம். இன்றைய கரணம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை கௌளவம், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விஷாகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டமம் இன்று முழுமையாக சனி மீனராசிக்கு உண்டு. இந்த நாளுக்கான கிரக நிலவரங்களை பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாள்ல என்ன செய்யலாம்? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு நம்ம ஆண்டாள் அம்மா பாடி இறைவனை அடைந்த மாதம். கடவுள் எங்கெங்க இருக்கிறாருன்னு பாடியிருக்கார். நிறைய விஷயங்கள் சொல்றாங்களே, கடவுள் எங்க இருக்கார் அங்க இருக்கார். மாதங்களில் நான் மார்கழி, இது நோட் பண்ணிக்கணும் எல்லா விஷயமும்.
ஒன்றுடன் ஒன்று பொருந்தாமல் எதையும் நமக்கு சொல்லவில்லை. மாதங்களில் நான் மார்கழி சொன்னாருங்களா? மார்கழியே அப்படின்னா மார்கழி திங்களில் அல்லது மார்கழி மாதத்தில் காலை வேளையில், அதிகாலை வேளையில் குளிப்பதுங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றமும் சிறப்பும் தரும். அந்த அளவுக்கு ஒரு லைக் பண்ணி செய்யுங்க. அதாவது உங்கள் அருகில் இருக்கின்ற வைணவ திருத்தலங்கள், எந்த சாமியா இருந்தாலும் பரவாயில்ல, நின்னவராக இருந்தாலும் சரி படுத்தவராக இருந்தாலும் சரி, கோவில் ஒன்று இருந்துச்சுன்னா காலையில எழுந்திரிச்சுன்னு குளிக்கிறோம், போய் நின்று அங்கே நடக்கிற அந்த கோ பூஜையில கலந்துக்கிறோம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா போதுமே. கோவிந்தா நாராயணா மதுசூதனா மாதவா கேசவா, இதை நமக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம். சும்மா அர்த்தம் தெரியாம சொல்லிட்டு போறதுல அர்த்தமே கிடையாது. தெரிந்ததை கோவிந்தான்னு சொன்னா போதும் வந்துடுவாரு, நாராயணான்னு சொன்னா வந்துடுவாரு. நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் ஓம் நமோ நாராயணா. எந்த மந்திரமும் தேவையில்லை. நாராயணனோட மந்திரத்தை பற்றி இருக பிடித்துட்டா ஜெயிச்சிடும். புரியுதுங்களா? நாராயணனோட அவதாரங்கள்லயே மிகச்சிறப்பான அவதாரங்கள்லாம் இருக்கு. புரியுதுங்களா? அவரோட அவதாரம் வெளியில வரணும்னா கருடாழ்வார் வேணும் இல்லையா? ஆனா அதெல்லாம் ஏறி வந்தா லேட் ஆகும். சீக்கிரமா வந்தவர் தான் லட்சுமி நரசிம்மர். அந்த அளவுக்கு பக்தர்கள் மீது அளவற்ற நம்பிக்கையும், என்ன சொல்றாரு அவரு. இன்னும் நீங்க அதெல்லாம் வந்து நம்ம கேட்க கேட்க செவிக்கு இன்பமான புராண கதைகளிலும் உண்டு. அதெல்லாம் ஒரு வரலாறு. அந்த புராண கதைகளின் வாயிலாக இறைவனோட தன்மை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காலத்திலே ஏற்படுத்தியிருக்காங்க. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தன் உடலையே திரியாக்கி கொண்டு திரியாக்கி தீபம் ஏற்றியவர்கள்லாம் உண்டு. திருக்கோவலூர் நிறைய ஒரு அற்புதங்கள் நிறைந்த மண். புரியுதுங்களா? நம்ம அந்த ஆலயத்துக்குள்ள போன பக்தி பரவசம். இந்த மார்கழியை இன்னிலிருந்து அட்லீஸ்ட் நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்கள் குழந்தைகள் அதை பயன்படுத்துவாங்க. அறிவு மேலோங்குங்க. பணம் வருது வரல, அது இங்க மேட்டரே கிடையாது, அங்க ஒரு பொருளே கிடையாதுங்க. பணம் என்பது ஒரு சக்தி. இன்னைக்கு நம்ம இருக்கும் அந்த போகும். பக்தியும் தெய்வத்தோட அந்த அனுகிரகம் இருந்தால் வாழ்க்கையில எப்பேற்பட்ட விஷயங்களும் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட நாள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசி பலனுக்கு போலாமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முடிவுகளும் உங்களுக்கு ஒரு வெற்றிகளை வெகுவாக தேடித்தருக்கின்ற அமைப்பு. சகோதர உறவில் எச்சரிக்கையும் இருப்பதும், தாயார் வகைகளிலும் அல்லது வீடு வண்டி வாகன பயணங்களிலும் கவனத்துடன் செய்வது இந்த நாளை உங்களுக்கு மேலும் அற்புதமான விஷயத்தை கூட்டிச் செல்லும். தேவையற்ற சிந்தனையை தவிர்த்து தேவையான ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவிடுங்கள். வாழ்த்துக்கள், வெற்றிகள் கிடைக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. அத்தனையும் உங்கள் வாசல், அதாவது உங்கள் படியில் வந்து நிற்கும். பரிசு பொருட்களோடு வந்து இறைவன் காத்திருக்காருன்னு அர்த்தம். ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் எடுக்கின்ற அல்லது நீங்கள் செய்கின்ற அந்த ரியல் எஸ்டேட் துறை அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கி விற்கும்ன்ற ஒரு தொழில் செய்கிறவங்க அல்லது கல்வி கையில மாணவர்கள், கல்வியில சில நாட்டம் இல்லாத குழந்தைகள், இவர்கள் அத்தனை பேரும் இந்த நாளில் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது இந்த சிறப்பை தரும். ரொம்ப ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் யோகங்கள் கூடி வருகின்ற அமைப்பு. வராத இருந்த விஷயம் நம்ம தேடி வந்துருச்சு, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சற்று கவனம் தேவை. புரியுதுங்களா? தேவையற்றது பேசி தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டு மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இருக்கு. பார்த்து கவனமாயிருங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னி பொறுத்தவற்றில் அறிவு மேலோங்கும், உங்களோட உழைப்பு மேலோங்கும். நீங்கள் செய்கின்ற நல்ல பலன்கள் இன்று கண்களுக்கு தெரியும். எல்லாருக்குமே போதும், நீங்க செஞ்சதெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு படபட பாராட்டுவார்கள். அந்த பாராட்டுகள்லாம் நீங்க எப்படிப்பட்டது உங்களுக்கு தெரியும். உங்களோட வேலையை கரெக்டா பாருங்க, ஜெயிச்சிடலாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை சந்திரனோட பயணம் உங்களுக்கு மனதில் சில குழப்பங்களை ஏற்படுத்தும். சற்று ஓய்வாக இருக்கலாமா அப்படின்னு ஒரு மனக்கலக்கங்கள் ஏற்படும். கலக்கத்தை விடுங்கள், எந்திரிச்சு நடங்க, உங்க பாதை கிளியரா இருக்கு, ஜெயிச்சுக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் சிறப்பு, பரிவு, மகிழ்ச்சி எல்லாமே வந்து சிறப்பா இருக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நாள். ராசிக்குள்ளே இருந்த சூரியன் ராசி அதிபதியோடு இணையறார். அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விசேஷம். தனம் தனம் பாக்கியம் அத்தனையும் ரெண்டாம் இடத்தோடு சேருகிறதுன்றது சிறப்பை தரும். இந்த நாளில் மிகுந்த ஒரு வெற்றியும் உண்டு, ஒரு பரிசும் பாராட்டும் உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, ஆதாயம் உண்டு, வருமானம் உண்டு. சில இந்த அரசாங்க விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. வண்டி வாகன பயணங்கள், ரூல்ஸை மதிங்க, எல்லாமே சிறப்பா இருக்கும். வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு இன்பமான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்போதும் உங்களை நீங்கள் செம்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் வரவுகள் மேலோங்கும், செலவுகள் கட்டுக்கடங்காமல் செல்லும். கவனம் தேவை. தேவையற்றவை மட்டும் செய்யுங்கள். தேவையில்லாத விஷயத்தை ஒருபொழுதும் தொடாதீர்கள். அதுவே உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்படைய வைக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம தினம். நிறைய எதிர்பார்ப்பு வந்து செயல்படாம போயிடும். எதிர்ப்புகள் வலுக்கும். நான் எதுவுமே சொல்ல, ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னை இது போன்று சொல்கிறார்கள் என்ற அமைப்புகள் நீங்க சொல்லக்கூடும். ஆனால் கவனமாக இருப்பது மிக சிறப்பை தரும். உங்கள் அன்றாட பணியை மட்டும் செய்து வாருங்கள். வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருந்தே தீரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.